Quran Quran இதை எப்படி கையாளுகிறது என்பதை பாருங்க. அல்லாஹ் தாலா சூரா ஆலி இம்ரான்ல நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வசனம், கவலைப்பட வேண்டாம் என்று மட்டும் சொல்லல, கவலைப்படாதீங்க ஒண்ணு ஆகிறாது என்றுவாங்க. அவன் ஆகி உயிர்ல துடிச்சுக்கிட்டு இருப்பான். கவலைப்படாதீங்க ஒண்ணு ஆகிறாது, ஒரு நாள் எனது ஆறுதல் இல்லை. ஆனா அதை மக்கள் ஏன் ஏற்றுக்கொள்றாங்க தெரியுமா? யாரு இல்லாத நேரத்தில் இவனா சொன்னானே தான் என்ன செய்யறாங்க, அதை ஏற்றுக்கொள்றாங்களே தவிர அவன்ல எந்த மாற்றத்தை அதை என்ன செய்யாது, ஏற்படுத்தாது. ஆனா அல்லாஹ் சொல்கின்ற ஆறுதலை பாருங்கள். குர்ஆன்ல வலா தஹ்சனு அல்லது வலா தஹ்சனி அல்லது வலா தஹ்சன் என்றெல்லாம் எடுத்து பாருங்க, எல்லாம் இல்மோட வரும். அன்புள்ள சகோதரர், அல்லாஹ் தஆலா சொல்றான் வலா தஹினு, சோர்வடைய வேண்டாம். வலா தஹ்சனு, மூமின்களை பார்த்து கவலைப்பட வேண்டாம். வ அன்துமுல் அலவுன், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக இருந்தால், நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக இருந்தால், அல்லாஹ்வை விசுவாசித்தவர்களாக இருந்தால் நீங்கள் தான் முஃமின்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஈமான் தான் ஒருவனை உயர்த்தும். இல்லை என்றால் நீங்க நினைத்து பாருங்கள், யார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் விருப்பமான மனிதர்கள் அவர் ஒருவர். அடிமையாக விற்கப்படுகிறார், அடிமையாக விற்கப்படுகிறார். விற்கப்படுகிற நேரத்தில் எந்த அமௌண்ட்ல விற்கப்படுறாரு? சீப். ஆனா இந்த உலகத்துல மிகவும் கூட ஒரு அடிமை என்று வித்தா கூடுதலா விற்கக்கூடிய அளவுக்கு அழகு என்ன செஞ்சது அவருக்கு இருந்த, அவ்வளவு அழகானவர். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், வஷரவுஹு பிஸமனின் பக்ஸின் தராஹிம மஅதூதா வகானு ஃபிஹி மினஸ் ஸாஹிதீன். அவரை அற்ப கிரயங்களுக்கு விற்றார்கள். வஷரவுஹு பிஸமனின் பக்ஸ் தராஹிம மஅதூதா, கையால எண்ணலாம், ஒரு திருகம், ரெண்டு திருகம், மூன்று திருகம், அஞ்சு திருகம், கோடிக்கணக்கில் விற்க முடிஞ்சவரை விற்றார்கள். வகானு ஃபிஹி மினஸ் ஸாஹிதீன். பொதுவாக கெட்டவர்கள் உலகத்தில் பற்றுள்ளவர்கள் பற்றற்றவர்களாக இருக்க மாட்டாங்க, பற்றுள்ளவர்களாக இருப்பார்கள். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தில் அவர்கள் உலகப்பற்றற்றவர்களாக என்ன செய்தாங்க, இது தேவையில்லை என்று இருந்தார்கள். யூசுப் நபியுல்லா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் கரீம் இப்னுல் கரீம் இப்னுல் கரீம் இப்னுல் கரீம், சங்கையானவர், சங்கையானவரின் மகன், சங்கையானவரின் மகன், சங்கையானவரின் மகன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. யுபாஉ ஃபீ சூக்கின் நுகாசா, அடிமை சந்தையில விற்கப்படுகிறார். அமௌண்ட் எவ்வளவு? சாதாரண பத்து பதினஞ்சு திருகம். ஆனால் அன்றைக்கு வாழ்ந்த மனிதர்களில் அல்லாஹ்விடத்தில் மிகவும் உயர்ந்த இடத்தில் இருந்தவர். ஆனா உலகத்தில் அவருக்கு ரேட் என்ன? பத்து திருகம், பதினஞ்சு திருகம். அப்படி என்றால் ஒரு முஃமின் என்ன நினைக்கணும் தெரியுமா? எனக்கு என்ன மரியாதை தாராங்க என்பதெல்லாம் மரியாதை. வலா தஹினு, சோர்வடைய வேண்டாம். வலா தஹ்சனு, கவலைப்பட வேண்டாம். வ அன்துமுல் அஅலவுன், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். எதிர்ந்தா இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருந்தால். எனவே இஸ்லாமிய சமுதாயத்தில் என்றைக்கு அந்த நம்பிக்கை வருகிறதோ, எது? அல்லாஹு தஆலாவை நம்ம ஈமான் கொண்டவர்கள், நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்கின்ற அந்த அடிப்படை ஆழமிக்க நம்பிக்கை, மற்றவர்களை கணக்கெடுக்காமல் இறைவனுடைய அந்த புள்ளிக்கு எப்பொழுது நமது உள்ளத்திலே உயரம் வருகிறதோ அன்றைக்கு தான் நம்ம என்ன செய்வோம், கவலைப்படாமல் இருப்போம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா மரியம் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய கவலை எப்படிப்பட்ட கவலை, எந்த அளவுக்கு என்று சொன்னால், எந்த விதமான விபச்சாரம் இல்லாம கற்போடு வாழ்ந்த பெண்மணி குழந்தையை வயித்துல சுமந்துட்டான். எப்படி இருக்கும்? கற்போட வாழ் கற்பில்லாம வாழ்ந்தவள் சுமந்தா அவளுக்கு கவலை இருக்க ஹாஃப் தான் இருக்கும். கற்போட வாழ்ந்தவள் சுமந்தான்னு வைங்களேன், அவளோட சிந்தனை என்ன செஞ்சிடும்? வெடிச்சு சிதறிடும். கவலையில இருக்கிற எப்படி சொல்றாங்க, யா லைத்தனி மித்து கபல ஹாதா வகுந்து நசியம் மன்சியா. இதுக்கு முன்னால நான் மரணித்திருக்க கூடாதா? இதுக்கு முன்னாலே நான் செத்திருக்க கூடாதா? நான் மறக்கடிக்கப்பட்டவனாக இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்லி. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தாலா சொல்றான், ஃபலம்மா அதா அத ஃபனாதாஹா மின் தஹ்திஹா. அல்லாஹ் அழைத்தான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார். எப்படி தெரியுமா? அல்லாஹ் தஹ்சனி, கவலைப்பட வேண்டாம் மரியமே, கவலைப்பட வேண்டாம். கத் ஜஅல ரப்புகி தஹ்தகி சரியா, உங்களது இறைவன் உங்கள் கால் பாதத்திற்கு கீழ் ஒரு ஓடையை உருவாக்கி இருக்கிறான், படைத்திருக்கிறான். அதனால கவலைப்பட வேண்டாம். ஃபகுலி வஷ்ரபி வகர்ரி ஐனா, உண்ணுங்கள் பருகுங்கள், கண் குளிர்ச்சியோடு இருந்து விடுங்கள். மறந்துருக்கு, இதெல்லாம் என்ன செய்ய வேண்டாம், யோசிக்க வேண்டாம். அப்படின்னா என்ன? அல்லாஹ் உங்களை பொறுப்படுத்திக்கிறான், அல்லாஹ் காப்பாற்றுவான், இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு இல்ம் என்ன செய்தாங்க, கொடுக்கப்படுகிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் கவலைப்படாமல் இருக்கு. அதனாலதான் அவங்க இயல்பா நடந்துக்கிட்டாங்க. அதுக்கு பின்னால குழந்தைய சுமந்துட்டு சமுதாயத்துக்குள்ள வராங்க. அப்ப என்ன கேட்கிறாங்க, என்ன இவ்வளவு பெரிய மோசமான வேலையை செஞ்சுட்டு வந்தீங்கன்னே, தாய் தந்தையும் செய்யலையே அப்படின்னு சொன்ன நேரத்தில் அவ செஞ்ச செஞ்ச வேலையெல்லாம் என்ன? தொட்டிலை கை காட்டுறாங்க, குழந்தை கை காட்டுறாங்க. காலு கைஃப நுகல்லிம் மன் கான ஃபில் மஹ்தி சபியா, சின்ன குழந்தை தொட்டில் இருக்கு, நம்ம எப்படி பேசுவது? கால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய அடியான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் எதிர்பார்க்கல, மக்களை எதிர்பார்க்கல, குழந்தை என்ன செஞ்சது, பேசிய இடத்தை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய உதவி, நம்ம அல்லாஹ்வை நம்பி நம்ம சொன்னா நம்ம நினைக்காத இடத்துல என்ன செய்யும், அது வெளியே வரும். அந்த இல்மு என்ன செய்யணும், எங்கள் சமுதாயத்துக்கு எந்த இடத்திலேயாக இருந்தாலும் அது கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த செய்தி சொல்வது.